வணக்கம். சிவராத்திரியின் மகிமை என்ன? பதில்: ஈத்தர், லூமினோஃபெரஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்பிரிங் என்ற தன்மையில் பூமியை நேரடியாக வந்து இறங்கும். ஸ்ப்ரிங்னா தெரியும் இல்லையா, சுற்றி சுற்றி வருது. இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தால் அபரிமிதமான சக்தி கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேறு எந்த நாளும் கிடைக்காது. எனவேதான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும், அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதையில் உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம். மேலும் ஈத்தர் என்ற சக்தி எப்பொழுதும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரி மட்டும் அபரிதமான அளவுக்கு அதிகமாக சக்தி இருக்கும். இதற்கு நிகர் வேறு எந்த மாதமும் இருப்பதில்லை. எனவேதான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றார்கள். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும் வரும் ஒன்று ஸ்ப்ரிங்கு, இரண்டு வந்து ஃபால். இதில் ஸ்ப்ரிங்குக்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் மகா சிவராத்திரியில் வரும் ஈத்தர் ஸ்ப்ரிங் தன்மை கொண்டது. இதற்குத்தான் அதிக சக்தி உண்டு. ஏனென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் நூற்றி எண்பது கோண மாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் ஈத்தர் கிடைக்கும். ஆனால் அது ஃபால் என்ற தன்மையில் இருக்கும். அதற்கு சக்தி குறைவு. மேலும் பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈத்தரும் பின்னோ தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது. புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஈத்தர் இருபத்தி நாலு மணி நேரம் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் புல்லட் வேகத்தில் வரும். ஆவணி ஆடி மாதத்தில் கார் வேகத்தில் வரும். மாசி மாதம் மட்டும் ராக்கெட் வேகத்தில் வரும். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் நடு இரவு பன்னெண்டே கால் மணி முதல் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு மணி வரை உச்சகட்ட ஈர்த்த சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் மாறும். லூமினி பெராஸ் இந்த லூமினிபெரஸ் ஈத்தர் பல மாத மதங்களில் பல மார்க்கங்களில் இறைவன் கடவுள், பிரம்மாண்டம், இறை தூதர், ஆற்றல், போ பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன், ஐன்ஸ்டீன் மற்றும் அக அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வேறு வேறு பெயர்களில் கூறியிருக்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பு. ஈத்தர் உச்சத்தன்மையில் உள்ள சகசிரார சக்கரத்தில் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரபி என்ற ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம் செய்து கொள்ளும் பொழுது இது நமது டிஎன்ஏ கெட்ட பதிவுகளை அழிக்கும் வல்லமை உள்ளது. டிஎன்ஏ கர்மா அழிக்கிற வல்லமை. மகா சிவராத்திரியில் பகலில் சக்தி கிடைக்காதா? பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாக இருக்கும். இரவு ஒன்பது மணிக்குத்தான் மெலோட்டின் என்ற ஒரு திரவம் நமது உடலில் சுரக்கும். மேலும் காலை ரெண்டு மணிக்குத்தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு ஒன்பது மணி முதல் காலை ரெண்டு மணி வரை தான் அதிக சக்தி பெறும் நேரம். எனவே இரவில் கண் விழிக்கிறார்கள். அதை சிர்காடியன் ரிதம் என்று அழைக்க அழைப்பர். நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள் உள்ளதை உள்ளபடி அனைவருக்கும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பல நாடுகளில் இந்த விஷயத்தை ஆசான்கள் மட்டும் புரிந்து தான் மட்டும் பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்களை யாருக்கும் தெரிவதில்லை. எனவே மகா சிவராத்திரி தூக்கம் முழிப்பது அனைத்து ஜாதி மதங்களுக்கும் நல்லது. சிவராத்திரி முட்டாள்தனம் என்று சொல்லும் சிலருக்கு இக்கேள்வி: உங்களுக்கு பெயரில் பிரச்சனையா, அறிவில் பிரச்சனையா, அறிவியல் பிரச்சனையா? உங்களுக்கு பெயர் பிரச்சனை என்றால் உங்களுக்கு பிடித்த பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அறிவையும் அறிவியலையும் மாற்ற முடியாது. இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் சிலருக்கு மட்டுமே புரியும் என்பதற்காக ஞானிகள் பல கதைகளை சொல்லி அனைவரையும் தூங்காமல் முழிக்க வைத்து சக்தி கிடைக்க செய்திருக்கிறார்கள். தத்துவங்களை கதைகளாக சொல்லியிருக்கிறார்கள். அதை ஏளனமாக பேச ஒதுக்கி விடுவோம். புரிந்தவர்களுக்கு வளம் பெறுவோம், புரிந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பிடிச்சதுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நம்ம மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.